நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது மே மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா பிற்பகல் இரண்டு முப்பது மணி ஆகிறது. தற்பொழுது நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த வானிலை அமைப்பை பொறுத்தவரையில் வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சியானது நிலவி கொண்டிருப்பதை உங்களால் தெள்ளத் தெளிவாக காண இயலும். அது மட்டுமல்லாது அதனுடைய தாக்கத்தினால பார்த்தீங்கன்னா மத்திய வங்கக்கடல் பகுதிகள் வரையில், அதாவது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மத்திய வங்கக்கடல் பகுதிகள் வரையில் மிக சிறப்பான சூழல்கள் கீழடுக்கில் தற்சமயம் நிலவி வருகிறது. அது மட்டுமல்லாது இந்த சுழற்சியானது ஒரு புறத்திலிருந்து காற்றை தம்வசம் இழுத்து கொண்டிருப்பதன் காரணமாக தற்பொழுது மிக சிறப்பாக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் மேற்கு திசை காற்றானது ஊடுருவி கொண்டிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்நேரம் கனமழை தான் பதிவாகி கொண்டு இருக்கும் சில இடங்களில். அதை நான் உறுதியாகவே நம்புகிறேன். ஏன்னா அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்திலும் கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகம்தான். கன்னியாகுமரி மாவட்ட கடலோர பகுதிகளிலும் கனமழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் எவ்வாறு அதிகரித்திருக்கிறது என்பதை இந்த காணொலியில் உங்களால் தெள்ள தெளிவாக காண இயலும். ஸோ இந்த இடத்துலலாம் பாருங்கள், கன்னியாகுமரியை ஒட்டிய அந்த கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் கடல் பகுதிகளுக்கு நீங்கள் செல்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அதாவது கடலோரத்திற்கு இப்போ இருக்கக்கூடிய அந்த கண்டிஷன்ஸுக்கு நீங்கள் வந்து போக வேணாம் அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன், ஒரு எச்சரிக்கைக்காக தான். ஸோ போகக்கூடாதுன்னு அறிவிப்பு வந்திருக்கான்னு எனக்கு வந்து தெரியல. வானிலை ஆய்வு மையத்திடமிருந்தோ அல்லது தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையத்திடமிருந்தோ அந்த மாதிரியான தகவல்கள் வந்திருந்தால் அதை கட்டாயமாக நீங்கள் பின்பற்ற வேண்டும் இந்த போன்ற ஒரு காலகட்டத்தில். ஏன்னா மேற்கு திசை காற்றினுடைய அந்த வீரியத்தன்மை என்பது அதிகரித்து காணப்படுகிறது. அதே சமயம் மழைக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது என்பதிலும் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்கவே முடியாது. இந்த சுழற்சியானது மென்மேலும் தீவிரமடைய போகிறது. அதிலும் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க முடியாது. மேல் மேலும் இது தீவிரமடைந்து ஒரு புயலாக உருவெடுக்கிற பட்சத்தில் அதற்கு ரமல் என்கிற பெயர் வந்து சூட்டப்படும். நிச்சயமாக அது வங்கதேசத்திலோ அல்லது மேற்கு வங்கத்திலோ கரையை கடக்க முற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தற்பொழுதைய மாதிரியின் கணிப்பின் அடிப்படையில் நாம் பார்க்கும்பொழுது மேற்கு வங்கத்தில் அது வந்து கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதை போன்று அதனுடைய கணிப்பை அது காட்டி கொண்டிருக்கிறது. ஸோ அது எப்படி இருந்தாலும் விலகி போகுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, அதுதான் நடக்கவும் போகுது. இதனுடைய தாக்கத்தினால அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் தமிழக உட்பகுதிகளில் சில இடங்களில் கனத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. அதில் மறுப்பதற்கு எதுவுமே கிடையாது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரங்களிலும் சில இடங்களில் கனமழை பதிவாகி இருக்கிறது. அந்த மழை அளவுகள் பட்டியலும் நமக்கு கிடைக்க வந்து விட்டது. குறிப்பிட்டு நாம் சொல்ல வேண்டுமென்றால் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக ஆழியாறு அணை கோயம்புத்தூர் மாவட்டம் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அதே போல் திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி அணை சுற்றுவட்டார பகுதிகளில் நூற்றி நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழையும், திருமூர்த்தி ஐபி சுற்றுவட்டார பகுதிகளில் நூற்றி நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாகி இருக்கிறது. இவை தவிர்த்து திருப்பூர் மாவட்டம் அமராவதி அணை சுற்றுவட்டார பகுதிகளில் நூற்றி இருபது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக கன்னியாகுமரி மாவட்டம் கொட்டாரம் சுற்றுவட்டார பகுதிகளில் எண்பத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழை கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்களும் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ நிறைய இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. மழை அளவுகள் பட்டியலில் சிலவற்றை இந்த காணொலியின் இறுதியில் உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். இப்போதைக்கு நம்ம அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை வாய்ப்புகள் தொடர்பான விரிவான தகவல்களை தெளிவாக விவாதிக்க தொடங்கலாம். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நிச்சயமாக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், கேரள எல்லையை ஒட்டியிருக்கக்கூடிய தமிழக பகுதிகளில் கனமழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இன்று மட்டும் கிடையாது, அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களுக்கு மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. நெல்லை மற்றும் தென்காசி மாவட்டத்திலும் சில இடங்களில் கனத்த மழை பதிவாகலாம். குறிப்பாக மேற்கு பகுதிகளில் கனத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இவை போக குழித்துறை சுற்றுவட்டார பகுதிகள், குளச்சல் சுற்றுவட்டார பகுதிகள், பூவார் குளச்சல் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், நாகர்கோயில் சுற்றுவட்டார பகுதிகள், திட்டுவிளை சுற்றுவட்டார பகுதிகள், கன்னியாகுமரி கன்னிமார் சுற்றுவட்டார பகுதிகள், கொட்டாரம் சுற்றுவட்டார பகுதிகள், திட்டுவிளை சுற்றுவட்டார பகுதிகள், முத்துக்குளிவயல் சுற்றுவட்டார பகுதிகள், நெல்லை மாவட்டம் வள்ளியூர் மற்றும் ராதாபுரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள், பனங்குடி சுற்றுவட்டார பகுதிகள், அரல்வாய்மொழி சுற்றுவட்டார பகுதிகள், விஸ்வநாதபுரம் மற்றும் அரல்வாய்மொழி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய அநேக இடங்கள், நாகர்கோயில் பள்ளம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், முட்டம் சுற்றுவட்டார பகுதிகள், இரணியல் மற்றும் முட்டம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், குமரபுரம் சுற்றுவட்டார பகுதிகள், பேச்சிப்பாறை அணை, திற்பரப்பு, சிவலோகம், சித்தாரல் என கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய பல இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நெல்லை மாவட்டத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா மாஞ்சோலை சுற்றுவட்டார பகுதிகளில், அம்பாசமுத்திரம், பாபநாசம் அணை சுற்றுவட்டார பகுதிகளில், ஆழ்வார்குறிச்சி சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். பட்டமடை மற்றும் நாங்குநேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. ஆலங்குளம் மற்றும் அம்பாசமுத்திரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலைக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. தென்காசி மற்றும் பொன்முடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. அதே போல் ஆரியங்காவு, அச்சன் கோயில் மாதிரியான பகுதிகளில், குளத்துப்புழா மாதிரியான பகுதிகளில் கூட கனமழை பதிவாகலாம். ஸோ தெற்கு கேரள மாநில பகுதிகளிலும் கனமழை முதல் மிக கனமழை பதிவாக தான் போகிறது. கொல்லம் சுற்று வட்டார பகுதிகளில், காயம்குளம் சுற்று வட்டார பகுதிகளில், செங்கானூர் சுற்று வட்டார பகுதிகளில், கருக்காய்ச்சல் சுற்று வட்டார பகுதிகளில், ஆலப்புழா மற்றும் கொல்லம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களிலும் கனமழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ரன்னி வனப்பகுதிகளிலும் கனமழையானது பதிவாகலாம். கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய தேனி மாவட்ட பகுதிகளுக்கும் கனத்த மழைக்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. கம்பம், போடிநாயக்கனூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழையானது பதிவாகலாம். தேனி நகரிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. மூணார் சுற்று வட்டார பகுதிகள், மூணாறு, பைனாவு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். தென் உள் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. மதுரை மாவட்டத்தில் மதுரை மாநகரினுடைய புறநகர் பகுதிகளில் திடீரென மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. மதுரை திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழையானது பதிவாகலாம். சிவகங்கை மாவட்டத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது. ஏன்னா சுழற்சி வந்து காற்று வந்து இழுக்குது இல்லையா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சொல்லணும். இவை தவிர்த்து பார்த்தீங்கன்னாக்கா மானாமதுரை, சிவகங்கை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அருப்புக்கோட்டையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், கமுதி அருப்புக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், விளாத்திக்குளம் அருப்புக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழையானது பதிவாகலாம். விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். புதுக்கோட்டை காரைக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் ஆங்காங்கே மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. காரமடை, கோபிச்செட்டிப்பாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழையானது பதிவாகலாம். இரும்போரை, அன்னூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்கள், சூலூரை ஒட்டியிருக்கக்கூடிய சில இடங்கள், அவினாசி பல்லடம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் திடீர்னு சில இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். திருப்பூருக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில் கூட ஓரிரு இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஈரோடு மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. சேலம் மாவட்டத்திலும் ஆப்வியஸ்லி மழையானது பதிவாக தான் போகுது. காலையில் கூட ஒரு ஒருத்தவங்க என்னை தொடர்பு கொண்டு கேட்டிருந்தாங்க, ஏற்காடுக்கு பயணம் செய்யலாமா இந்த மாதிரியான காலகட்டத்தில் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்க சேலத்தில் இருந்ததாக சொல்லியிருந்தாங்க. நான் அவங்களுக்கு வந்து நீங்கள் ஏற்காடு மலை மேலே போயிட்டீங்கனாக்கா, ஒரு நல்ல இடத்துல போய் தங்கிட்டீங்கனாக்கா பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். ஏன்னா கனமழைக்கான எச்சரிக்கை என்பது மாதிரிகள் வந்து அதனுடைய கணிப்பை வந்து காட்டக்கூடியது. பொதுவாக இதை போன்ற சுழற்சிகள் இப்பொழுது குறிப்பாக வங்கக்கடல் பகுதிகளில் இருக்குங்கும் போது உட்பகுதிகளில் மழையானது நிச்சயமாக பதிவாகும், அதில் மாற்றங்கள் கிடையாது. ஆனால் வந்து மாதிரிகள் காட்டுவதை போன்று அப்படியே தொடர் மழையாக தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்க போகிறது கிடையாது. சாரல் தூறல் வேணால் தொடர்ச்சியாக கண்டினியூ ஆகும், இல்லை லேசான மழை வந்து கண்டினியூ ஆகும். வேறஸ் பார்த்தீங்கன்னாக்கா சில மணி நேரங்களில் கனத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். இது வந்து நடக்கிறது தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரியை பார்த்து தொடர்ச்சியாக கனமழை பதிவாகி கொண்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்க வேணாம். அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ஸ் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது குறைவு தான். ஸோ மேட்டூர், எடப்பாடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கோபிச்செட்டிப்பாளையத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், குடியூர் மற்றும் ஹானூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், கோபிச்செட்டிப்பாளையம் திருப்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஈரோடு சென்னிமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. சேலம் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. கடலூர் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். நம்ம விழுப்புரம் மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிகழ்நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருவதை கூட நம்மளால் ரேடார் படங்களின் வாயிலாக காண இயல்கிறது. எந்தெந்த பகுதிகள்னு கேட்டிங்கனாக்கா திண்டிவனம், செஞ்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், செஞ்சிக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில், விக்கிரவாண்டியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் மழை மையங்களானது பதிவாகி வருகிறது. நெய்வேலி மற்றும் சேத்தியாத்தோப்பு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் நெய்வேலிக்கு மிக அருகில் கூட மழை மையங்கள் பதிவாகி வருகிறது. அதையும் என்னால் காண இயல்கிறது ரேடார் படங்களை அடிப்படையாக கொண்டு. அதே போல் பெரம்பலூருக்கு தெற்கே இருக்கக்கூடிய சில இடங்களில், குறிப்பாக ஆலத்தூர் மாதிரி ஆன பகுதிகளில், அதே போல் பார்த்திங்கனாக்கா மருதாபி மருதாதி மாதிரியான பகுதிகளில், ஸோ அங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா மழை மையங்களானது பதிவாகி வருகிறது. முசிறி அருகில் அங்கே கூட மழை மையங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது. தொட்டியம் முசிறி அருகில். இவை தவிர்த்து தூரங்குறிச்சிக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் சிறிய அளவிலான மழை மையங்களும், பெரியகுளம் தேனி மாவட்டத்தில் தேனி பெரியகுளம், தேனி ஆண்டிப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பண்ணைக்காடு பெரியகுளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பன் பல்வேறு இடங்களில், கொடைக்கானல் பெரியகுளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், போடி நாயக்கனூரை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மையங்களானது ரேடார் படங்களில் தென்பட்டு வருகிறது. கமுதி பரமக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் ஆங்காங்கே மழை மையங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் தெரிந்து கொள்ள இயல்கிறது. மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு புறநகர் பகுதியான நம்ம திருமங்கலம் அருகில் கூட மழை மையங்களானது பதிவாகி வருகிறது. ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்திங்கன்னா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாக தான் போகிறது. அதில் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போகிறது கிடையாது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. புலிக்கேட் ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழை வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது. இப்போ காலை நேரத்தில் பார்த்திங்கனாக்கா காரைக்கால் மாதிரியான பகுதிகளில் மழையானது பதிவாகி இருந்தது. அதாவது டெல்டாவின் கடலோர பகுதிகளில் அங்கங்கே மழையானது பதிவாகி இருந்தது. இப்பொழுது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கூட மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். அதே போல் தான் பார்த்திங்கனாக்கா திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட பகுதிகளிலும் அங்கங்கே மழையானது பதிவாகலாம். நேற்று ஓசூரில் கனமழை சில இடங்களில் பதிவாகி இருந்ததாக அங்கே இருக்கக்கூடிய நண்பர் வந்து நமது முகநூல் பக்கத்தில் ஒரு காணொலியை இணைத்திருந்தார். அந்த காணொலியை பார்க்கும்பொழுது அந்த மழை எந்த அளவிற்கு பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால் வந்து அறிய இயன்றது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் பெங்களூர் மாநகர் மற்றும் அவருடைய புறநகர் பகுதிகள் உட்பட அதனை ஒட்டி இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். காரிமங்கலம் மற்றும் ஊத்தாங்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். It depends. But மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் சுழற்சியினுடைய நகர்வுகளை முழுமையாக அடிப்படையாக கொண்டது தான். மாதிரிகள் வந்து சில பகுதிகளை வந்து குறிப்பிட்டு காட்டுது. பட் அதில் நம்ம அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய விஷயம் என்பது உட்பகுதிகளில் திடீர்னு கனத்த மழை வந்து பதிவாகுது, அதில் மாற்றங்கள் கிடையாது. ஆனால் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் இன்று மட்டும் கிடையாது, நாளைக்குமே பார்த்திங்கனாக்கா மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். சுழற்சியினுடைய தாக்கம் குறையும் வரையில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இருபத்தைந்தாம் தேதி வரையில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில், நெல்லை மாவட்ட மேற்கு பகுதிகளில், தென்காசி மாவட்ட பகுதிகளில், தேனி மாவட்ட பகுதிகளில். ஸோ அதை இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இடையிடையே நீலகிரி மாவட்டத்திலும் சில நேரங்களில் கனமழைக்கான சூழல்கள் என்பது உருவாகும். ஏன்னா தென்மேற்கு பருவக்காற்று இந்த சுழற்சியினுடைய தாக்கத்தினால வர தொடங்கிவிடும். அதன் பிறகு வானிலை ஆய்வு மையம் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க, தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டதாக. அநேகமாக இந்த மாத இறுதியில் அவங்க கொண்டு கொடுத்துருவாங்க. பட் இப்பொழுது வந்து இந்த சுழற்சியினுடைய தாக்கத்தினால நமக்கு கிடைக்கக்கூடிய காற்றே பார்த்திங்கனாக்கா தென்மேற்கு பருவக்காற்று தான். ஸோ தென்மேற்கு பருவக்காற்று வீரியம் பெற்றிருக்கிறது. அதை நம்மளால் வந்து உறுதிப்படவே அறிய இயல்கிறது. அதை தான் இந்த காணொலியிலே நீங்கள் வந்து பார்த்து கொண்டு இருக்கீங்க. ஸோ தென்மேற்கு பருவக்காற்று தற்பொழுது கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்த தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். இந்த தாக்கமானது அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் நீடிக்கும். இருபத்தைந்தாம் தேதி வரையில் கனமழை கன்னியாகுமரி மாவட்டத்தில் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய பணிகளை நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தில், நெல்லை மாவட்ட மேற்கு பகுதிகளில், தென்காசி மாவட்ட மேற்கு பகுதிகளில். இவை தவிர்த்து அவ்வப்பொழுது உட்பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது என்னென்னங்கிறத நம்ம தினந்தோறும் பார்த்துடலாம். கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகளை பொறுத்தவரையில் கோயம்புத்தூர் மாவட்டம் ஆழியாறில் நூற்றி நாற்பத்தாறு மில்லிமீட்டர், திருமூர்த்தி அணை திருப்பூர் மாவட்டம் நூற்றி நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், திருமூர்த்தி ஐபி திருப்பூர் மாவட்டம் நூற்றி நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், அமராவதி அணை திருப்பூர் மாவட்டம் நூற்றி இருபது மில்லிமீட்டர், கொட்டாரம் கன்னியாகுமரி மாவட்டம் எண்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், மாக்கினாம்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் எண்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், வாரப்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் எண்பது மில்லிமீட்டர், குளச்சல் கன்னியாகுமரி மாவட்டம் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், மடத்துக்குளம் திருப்பூர் மாவட்டம் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், செம்மேடு விழுப்புரம் மாவட்டம் எழுபத்தி ஓரு மில்லிமீட்டர், திருப்பத்தூர் சிவகங்கை மாவட்டம் எழுபது மில்லிமீட்டர், குருத்தங்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் அறுபத்தி ஓரு மில்லிமீட்டர், தருமபுரி நகரப்பகுதி தருமபுரி மாவட்டம் ஐம்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், சேத்பட் திருவண்ணாமலை மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், மயிலாடி கன்னியாகுமரி மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், கோயம்புத்தூர் தெற்கு கோயம்புத்தூர் மாவட்டம் கோவை மாநகர் தாங்க, கோவை மாநகரனுடைய தெற்கு பகுதி தான். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இரணியல் கன்னியாகுமரி மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், குழித்துறை கன்னியாகுமரி மாவட்டம் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், பொள்ளாச்சி தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், பெண்ணாகரம் தருமபுரி மாவட்டம் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், திருமயம் புதுக்கோட்டை மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர், கோவில்பட்டி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர், பழனி திண்டுக்கல் மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர், கோழிப்போர்விளை கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், நாகர்கோயில் கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், தக்கலை கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், மணப்பாறை திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், முள்ளாங்கினாவிளை கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், கரூர் மாநகராட்சி கரூர் மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், உடுமலைப்பேட்டை திருப்பூர் மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், கோவை விமான நிலையம் கோயம்புத்தூர் மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், ஏற்காடு சேலம் மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், ஓசூர் தாலுக்கா அலுவலகம் கிருஷ்ணகிரி மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர். ஸோ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாற்பது மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களின் மழை அளவுகளையும் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்லாது நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னாக்கா, இப்போ இந்த மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் உட்பகுதிகளிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணிட்டேன். ஸோ சில நேரங்களில் பார்த்தீங்கன்னாக்கா சில நண்பர்களுக்கு சந்தேகம் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ பொள்ளாச்சியில் மழை பதிவாகாதா அப்படிங்கிற மாதிரி நேற்றைய தினம் ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார். நான் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணி தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களை சொல்லும்பொழுது இந்த மாதிரியான கேள்வி வந்து வரும். இப்போ மேற்கு திசை காற்று வீச ஆரம்பிச்சிடுச்சு, சுழற்சி இருக்குது. ஸோ மேற்கு மாவட்டங்கள்னு நம்ம சொல்லும் பொழுதே கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களும் அதில் வந்து உள்ளே வந்து அடங்கிடும். அதே தான் திருப்பூர் மாவட்டத்திற்கும், அதே தான் வந்து ஈரோடு மாவட்டத்தின் வடக்கு பகுதிகளுக்கும். ஸோ இதில் வந்து தனியாக நம்ம ஒவ்வொரு பகுதியும் மென்ஷன் பண்ண, அதாவது மென்ஷன் பண்ண முடியாதுன்னு கிடையாது, பட் மென்ஷன் பண்ணி சொல்லக்கூடிய நேரம் என்பது மிகவும் அதிகரிக்கும். இப்போ வெப்பசலன மழை காலகட்டத்தில் இப்போ நம்ம மேற்கு மாவட்ட மழை வாய்ப்புங்கும் பொழுது நம்ம அதில் எந்த பகுதிங்கிறத மென்ஷன் பண்ணி சில நேரங்களில் சொல்லுவோம். ஏன்னா அந்த நேரத்தில் அந்த பகுதிக்கு மழை வாய்ப்பு என்பது இருக்க போகிறது கிடையாது. ஸோ அதனால் நம்ம மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்கிறோம். ஆனால் தென்மேற்கு காற்று வீச தொடங்கிவிட்டது. குறிப்பாக மேற்கு திசை காற்று வீரியம் பெற்றிருக்கிறது. தென்மேற்கு காற்று கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் ஊடுருவ தொடங்கிவிட்டது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து பருவக்காற்று தான் அது. ஸோ இப்போயே வந்து வீரியம் பெற்று தான் இருக்குது. கடல் பகுதிகளும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அலையின் தாக்கமானது அதிகமாக இருப்பதை போன்று தான் தெரிகிறது. காற்றின் வேகம் அதிகமாக அதிகரித்திருக்கிறது கன்னியாகுமரி மாவட்டத்தில், அதே போல் நம்ம கேரள மாநில தெற்கு கடலோர மாவட்டங்களில். ஸோ அதற்கேற்றவாறு நீங்கள் வந்து உங்களுடைய பணிகளையும் அன்றாட செயல்களையும் திட்டமிட்டு வைத்துக் கொள்ளுங்கள். அதை இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். எல்லா பகுதிகளையும் நிலவ எல்லா பகுதிகளையும் நம்மளால் வந்து ஒரு குரல் பதிவிட சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் காணொலியின் நேரம் தான் அதிகமாகி கொண்டே செல்லும். ஸோ அதனால் புரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நான் வந்து நம்புகிறேன். ஸோ மேற்கு மாவட்டங்கள் அனைத்திற்குமே மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.